வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் வழக்கம் போல வாக்கிங் காலையில் வாக்கிங் போகும்போது திடீர்னு தலை சுற்றல் மயக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக சென்னையில் கிரீம்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. முதல்வரை பரிசோதித்த டாக்டர்கள் ஒரு த்ரீ டேஸ் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ முதல்வருக்கு நிறைய சில செக்அப்ஸ் எல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. சில பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா கிரீம்ஸ் ரோடு அப்போலோல இருந்து தேனாம்பேட்டை அப்போலோவுக்கு இப்போ வந்து மாற்றப்பட்டிருக்காரு. தேனாம்பேட்டை அப்போலோல சில பரிசோதனையெல்லாம் முடிந்த பிறகு மறுபடியும் கிரீம்ஸ் ரோடு அப்போலோவுக்கு மாற்றப்படுவார் அப்படின்னு இப்போ ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மூன்று நாட்கள் கம்பல்சரியா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னதுனால சிஎம் உடைய நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் ப்ரோக்ராம் எல்லாமே கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. திருப்பூர் மாவட்டத்துக்கு முதல்வர் பயணம் செய்வதாக இருந்துச்சு. ஆனால் இந்த உடல்நலக்குறைவு காரணமாக, டாக்டருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் காரணமாக முதல்வர் அந்த பயணத்தை வந்து கேன்சல் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ முதல்வருக்கு உடல்நலம் கொஞ்சம் முடியலை அப்படிங்கிற நியூஸ் வெளிவந்த உடனேயே திமுக நிர்வாகிகள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் குவிய தொடங்கினாங்க. சில முக்கியமான தலைவர்கள் பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு டைரக்டா போன்ல தொடர்பு கொண்டு உடல்நலம் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல்வரை தொடர்பு கொண்டு அவருடைய ஹெல்த் கண்டிஷன் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இறைவனை பிரார்த்திக்கிறேன், முதல்வர் விரைவாக நலம் பெறணும் அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. இப்போ தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பெட் ஸ்கேனிங் செய்ய முடிவெடுத்திருப்பதாக இப்போ தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மற்ற எந்த மீடியாவும் இந்த பெட் ஸ்கேன் குறித்து எந்த அப்டேட்டையும் வெளியிடலை. தினமலர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பெட் ஸ்கேனிங் அப்படிங்கிற நியூஸை வந்து போட்டிருக்காங்க. அது என்ன P E T scanning? Normal scan, C T scan, M R I scan இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெட் ஸ்கேனிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஆர்ஐயை விட நல்ல அட்வான்ஸான ஸ்கேனிங் தான் பெட் ஸ்கேனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பெட் ஸ்கேனிங்னா என்ன? பாசிட்ரான் எமிஷன் டோமோகிராஃபி ஸ்கேனிங் அப்படிங்கிறது தான் அதற்கான விரிவாக்கம். நார்மலாக இந்த ஸ்கேனுடைய காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த ஸ்கேனிங்குடைய காஸ்ட் ஆகும். எந்த பார்ட்டை ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்களோ ஸ்பெசிஃபிக்காக நல்லா டீப்பாக எந்த பார்ட்டை வந்து நம்ம உடம்புல எந்த பார்ட்டை வேணாலும் இந்த பெட் ஸ்கேனிங் மூலமாக துல்லியமாக நம்ம கண்காணிக்க முடியும். அந்த திசு, அந்த உறுப்பு எப்படி செயல்படுது, ஃபியூச்சரில் அந்த உறுப்பில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா, அதற்கான சிம்டம்ஸ் தெரியுதா அப்படிங்கிறத துல்லியமாக பெட் ஸ்கேனிங் வந்து காட்டி கொடுத்துரும். அதனால தான் இதனுடைய காஸ்ட் வந்து கூடையாக இருக்குது. நார்மலாக மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த brain related, heart related, cancer related விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வந்து பெட் ஸ்கேனிங்கை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போது உடம்புல துல்லியமாக எல்லா உறுப்பையும் இது வந்து காட்டிடுமா? அப்போ கேன்சர் செல்ஸு எங்கேயாவது இருக்கா, கேன்சர் செல்ஸ் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, ஒருவேளை கேன்சர் இருந்துச்சுன்னா எந்த ஸ்டேஜில் வந்து இருக்குது, இது மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், ஹார்ட்டில் வந்து பிளட் ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக கண்டுபிடிக்கிறது, பிரெயின் ரிலேட்டட் விஷயங்களை துல்லியமாக கண்காணிக்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பெட் ஸ்கேனிங்கை மருத்துவர்கள் பொதுவாக சஜஸ்ட் பண்ணுவாங்க. என்னடா என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு யாரும் பேனிக் ஆக வேண்டாம். இந்த பெட் ஸ்கேனிங்குடைய ஸ்கோப் என்ன, அதை வச்சு என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜஸ்ட் அவர் நார்மலாக எப்போதும் வாக்கிங் போகும்போது தலை சுற்றல் மயக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு, அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. சரி ஓகே, சேஃப்டிக்காக நம்ம வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கலாம், பெட் ஸ்கேனிங் எடுத்து பார்த்துக்கிட்டா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல திருப்தியாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பெட் ஸ்கேனிங்கை ரெஃபர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம். தினமலர் தான் அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. பெட் ஸ்கேனிங் முதல்வருக்கு பண்ண முடிவெடுத்திருப்பதாக தினமலர் வெளியிட்டிருக்காங்க. திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தினமலர் மேபி வெளியிட்டது கூட ஃபேக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட திமுக நிர்வாகிகள் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. ஓகே, விரைவாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் பெற்று அவர் வந்து ரெக்கவர் ஆகி மக்கள் பணி செய்ய வருவார் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிட்டு நம்ம செகண்ட் டாபிக் வந்து போகலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அதிரடி கடுப்பான திமுக அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். அண்ணாமலை அவர்கள் அவருடைய சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு ஷேர் பண்ணியிருக்காரு. திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன பின்னணி அப்படிங்கிறத பார்க்கலாம். லாஸ்ட் ஜூலை மாதம் அறுபத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு முதல்வர் ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்ட ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கூகலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறையுடைய கட்டிடங்கள் இருக்குல்ல, ஸ்கூல் கட்டிடங்கள், அதனுடைய மேற்கூரை இடிந்து விழுகுது அப்படிங்கிறது தினசரி செய்தியாயிருச்சு. ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸ் பேப்பர்ல இது மாதிரியான ஒரு செய்திகளை பார்க்க முடியுது. ஏழ்மையான பின்னணியிலிருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு பயில வரக்கூடிய குழந்தைகளின் உயிர் திமுக அரசுக்கு அத்தனை இலக்காரமாக போய்விட்டதா அப்படின்னு சொல்லிட்டும் அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு. தொடர்ந்து தினசரி செய்தியாக இது மாதிரி பள்ளி கட்டிடத்துடைய மேற்கூரை இடிந்து விழுகுது அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு எப்போ சொல்யூஷன் கொடுக்க போறீங்க, எப்போ இது மாதிரியான இன்சிடென்ட் நடக்காம ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், நடிகர் பிரகாஷ்ராஜ் இருக்கார்ல, அவருக்கு இடி வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஜூலை முப்பதாம் தேதி நீங்க நேரடியாக விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருக்காங்க. என்ன கேஸு? சட்டவிரோத சூதாட்ட செயலி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆப்புடைய விளம்பரத்தில் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரகாஷ்ராஜுக்கு இடி சம்மன் அனுப்பியிருக்காங்க. வர ஜூலை முப்பது நீங்க நேரடியாக விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.